வணக்கம் மக்களே, நீங்கள் கேட்ட மாதிரி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான லோ பட்ஜெட் ஹவுஸ் சேலுக்கு கொண்டு வந்திருக்கோங்க. இந்த 3 வீடுமே பார்த்தீங்கன்னா 1 BHK ஹவுஸுங்க. இதே மாதிரி 2 BHK house இருக்குது, அதுவும் கம்மியான பட்ஜெட் தாங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்தாலே நீங்கள் வீடு வாங்கிருவீங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு அருமையான லொக்கேஷனில் ரொம்பவும் பக்கமாக, அதாவது திருச்சி ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா அவ்வளோ பீஸ்ஃபுல்லான, சுற்றி இயற்கை சூழ்ந்த ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு சூப்பரான பிளானிங்கில் ஒரு லோ பட்ஜெட், அதாவது மிடில் கிளாஸ் ஃபேமிலி வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த வீட்டை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ்லாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி வசதி எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது பைக் பார்க்கிங் ஏரியாங்க. ஒரு பைக்கு 2 பைக்கு நிப்பாட்டுற அளவுக்கு நல்லா பைக் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. 2 ஸ்டெப்ஸ் ஏறி உள்ளே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான தீக்குட்டில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்குறது லிவிங் ஹாலுங்க. நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாஸிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், அருமையான நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக UPVC விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியாங்க. நல்ல ஒரு காம்பேக்டான கிச்சன் ஏரியா கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் கிரானைட்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் மேலே இருக்கிற வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ஒரு விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சன் ஏரியாலேருந்து வெளியே வந்து அப்படியே என்ட்ரானோம்னா இந்த வீட்டோட பெட்ரூம் ஏரியாங்க. பாருங்கள், நல்ல ஸ்பேசியஸான பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் நிறைய ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக 2 UPVC window fix பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டைல் கம் பாத்ரூமுங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரியே ஹை குவாலிட்டியான மெட்டீரியலை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருச்சி மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. நியர்பையில் பார்த்தீங்கன்னா சூலூர் பஸ் ஸ்டாப்லேருந்து 5 நிமிஷம் ட்ராவல்லே இந்த வீட்டுக்கு வந்துடலாங்க. அந்தளவுக்கு சூப்பரான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் சம்ப் எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்காங்க.
மாடிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸு பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்கான மெட்டலில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பின்னாடி பாருங்கள், சூப்பரான தென்னந்தோப்பு பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஒரு இயற்கையோடு ஒன்றி வாழக்கூடிய ஒரு சூப்பரான லொக்கேஷன் இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டலில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், மொட்டை மாடி போய் காமிக்கிறேங்க. ஒரு அருமையான லொக்கேஷனில் சூப்பரான ஒரு இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், க்ரீனிஷான ஒரு சூப்பரான ஒரு நேச்சரோடு ஒன்றி வாழக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வெரி லோ பட்ஜெட்டுங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வெறும் 27 லட்ச ரூபா தாங்க சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியபிள் தாங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends.